ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு ரேண்டம் வ்லாக். வீக்கெண்டில் அப்படியே ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம் அப்படின்னு போன ரவுண்டு தான் இது. எங்கே நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய பேர் போயிருப்பீங்க, நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புலி குகை, டைகர் கேவ் அப்படின்னு யார் யார் கேள்விப்பட்டிருக்கீங்க, அது மாதிரி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். மகாபலிபுரம் போகலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. சடனாக அந்த புலி கேவ் அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தோம். போர்டு பார்த்ததுக்கப்புறம் சரி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பார்க்குற இடம் எல்லாமே க்ரீனரியாக அப்படியே செம்மையாகவே இருக்கும். அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு லன்ச் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம் நாங்கள். அங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து மகாபலிபுரம் அகெயின் வந்தாச்சு. அங்கேருந்து ஒரு I think 2 kilometres தான் வரும்னு நினைக்கிறேன். இங்கே தான், அதாவது மகாபலிபுரம் போகிறதுக்கு முன்னாடி புலி கேவ் வரும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மகாபலிபுரம் வந்திருக்கோம். சின்ன சின்ன கண்கள் அந்த பக்கம் அங்கே ஒரு மலை இருக்குது. அதான். ஹாய், எங்கே வந்திருக்கீங்க? என்ன பெசன்ட் நகர் பீச்சுக்கா? மகாபலிபுரம். போ. இங்கே வந்தாலே எல்லாருமே அந்த கிருஷ்ணா லட்டுன்னு சொல்கிற இடத்துல அங்கே தான் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதில் சறுக்கிறது அது மாதிரி பசங்களை வச்சு விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் இங்கே வரும்போது இந்த சைடில் தான் இருப்போம். இங்கே கொஞ்சம் நல்லா இருக்கும், உட்காரதுக்கு நல்லா இருக்கும். இது மாதிரி கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கும் நமக்கு. பசங்க விளையாடினாலும் நமக்கு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி. அதனால் இந்த பக்கம் தான் நாங்கள் உட்காருவோம். இதில் 2 ராக் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். ஒன்று வந்து பாப்பா இது என்னோடய ஹவுஸ்ன்னு சொல்லிப்பா, தம்பி வந்து பக்கத்தில் இருக்கிறத என்னோடய ஹவுஸ்ன்னு சொல்லிப்பான். ரெண்டு பேரும் மாறி மாதிரி இன்றைக்கி நான் உன் வீட்டுக்கு வரேன், நான் இன்றைக்கி நீ இன்றைக்கி என் வீட்டுக்கு வா, அதை மாதிரி மாறி மாறி சொல்லிட்டு விளையாடுவாங்க. அது ஓட நம்மளை பார்த்து பயந்து ஒன்றும் பண்ணாது. பாப்பாவை பார்த்து ஆடு பயப்படுதா இல்லை ஆடை பார்த்து பாப்பா பயப்படுறதுனால தெரியல, மாறி மாறி பயந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து நாங்கள் நிறைய முறை வந்திருக்கோம். அதனால் நாங்கள் பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நாங்கள் வந்தாலே இங்கே உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் கிளம்புறது.
கிளம்பலாம். மெதுவா மெதுவா மெதுவா. ஃபர்ஸ்ட் அண்ணா வரட்டும், பாப்பா வெயிட் பண்ண, அண்ணா வரட்டும்.
அவன் எப்படி வர பாருங்களா, தரையில் நடந்து வர மாதிரியே.
மோஸ்ட்டாக மகாபலிபுரம்ங்கிறது நாங்கள் எப்போல்லாம் போவோம்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்றைக்கி டிரைவிங் வந்து நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா உடனே ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்துடுவாங்க. இங்கே தான் வருவோம் அதிகமாக. நாங்கள் கிளைமேட்காகன்னு சொல்லி வர்றது இங்கே தான். அந்த பிளேஸ் ஃபுல்லாகவே எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீன் ஏரியா செம்மையாக இருக்கா. அதுக்காகவே சும்மா ஷூட் பண்ணிகிட்ருக்கேன் இந்த இடத்தெல்லாம். நம்மளோட கட்டிடக்கலைக்கு பேர் வாங்கின ஒரு ஊருன்னு சொல்லலாம் மகாபலிபுரம். இங்கே நிறைய சிற்பங்கள் இருக்கும். போகாமல் நிறைய பேர் இருந்திருக்க மாட்டீங்க, நிறைய பேருக்கு தெரியும். சிற்பங்கள் வந்து அவ்வளோ அழகழகாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த கல்லே அவங்க செதுக்குனது எல்லாமே அவ்வளோ அழகாக நேச்சுரலாக நல்லா செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்த நம்மளும் பார்க்குறதுக்கு நம்மளும் அது பக்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. இந்தியன் பீப்புள்ஸ் அப்படின்னு வரும்போது நமக்கு வந்து சார்ஜஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்காங்க. இதே ஃபாரினர்ஸாக இருந்தால் சார்ஜஸ் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்தது. பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிட்டோம். வர வழியில் ஒரு ஷாப்பில் டீ குடிச்சிட்டு அப்படியே மறுபடியும் டிரைவிங் கண்டினியூ பண்ணுறோம். தம்பி பாப்பா வரும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. இப்போ வேர்த்து விறுவிறுத்து எப்படி இருக்கான் பாருங்கள். அவ்வளோ விளையாட்டு ரெண்டு பேரும் விளையாடிட்டு அப்படியே வராங்க. இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோவை பொறுமையாக பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நன்றி. எங்களோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் எங்கள் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ண வரேன். அது வரைக்கும் thank you, bye.